Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் நூற்று பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். சங்கீதம் நூற்று பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார் என்று தாவீது சொல்கிறார். பூமியை கர்த்தர் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறாரா என்று நாம் அதை ஆராய்ந்து பார்த்தோமானால், ஆம், சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்குத்தான் கர்த்தர் பூமியை கொடுத்திருக்கிறார். இதை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நாம் எவைகளை எல்லாம் ஆண்டு கொள்ள வேண்டும், எவைகள் எல்லாம் நம்மை ஆண்டு கொள்ளக் கூடாது என்று நாம் விரிவாக பார்ப்போம். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும், காட்டு மிருகங்களையும், ஆகாயத்து பறவைகளையும், சமுத்திரத்து மச்சங்களையும், கடல்களில் சங்கரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்றும் தாவீது சொல்கிறார். அவர் அப்படி சொல்ல காரணம் என்னவென்றால், சர்வ வல்லமை உள்ள தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக் கடவார்கள் என்றார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். மேலும் கர்த்தர் ஏவாளிடம், உன் ஆசை உன் புருஷனை பற்றியிருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்றார். காயினும் ஆபேலும் சகோதரர்கள். காயின் மூத்தவன், ஆபேல் இளையவன். கர்த்தர் காயினிடம், அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார். மேலும் பவுல் சொல்கிறார், நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இந்த பூமியில் உள்ள எல்லாவற்றையும், மனைவியையும் சகோதரர்களையும் சரீரத்தையும் ஆண்டு கொள்ளும்படி சொன்ன பரிசுத்த வேதாகமம் எவைகள் நம்மை ஆண்டு கொள்ளக்கூடாது என்று வேதம் சொல்கிறது என்று பார்த்தோமானால், துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாய் இருப்பேன் என்று தாவீது சொல்கிறார். நம்முடைய சரீரமோ நம்முடைய இச்சையோ நம்முடைய பாவமோ நம்மை ஆண்டு கொள்ள விடக்கூடாது. தேவனுக்கு பிரியமில்லாத எந்த கிரியையும், தேவன் அருவருக்கிற வெறுக்கிற எந்த காரியங்களும் நம்மை ஆண்டு கொள்ளக்கூடாது. மரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆண்டு கொள்ளவில்லை. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எவைகள் எல்லாம் நம்மை ஆண்டு கொள்ளக்கூடாது என்று நாம் தீர்மானித்து அதன்படி அவைகளுக்கு விலகி வாழ்ந்தால் சர்வ வல்லமை உள்ள தேவன் நமக்கு சொல்லியபடி நாம் இந்த பூமியையும் பூமியில் உள்ள சகலத்தையும் ஆண்டு கொள்ளலாம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களை பாவமோ சரீரமோ இச்சையோ சத்துருக்களோ ஆண்டு கொள்ள விடாமல் நீர் எங்களை ஆசீர்வதித்தபடியே நாங்கள் இந்த பூமியில் உள்ள சகலவற்றையும் ஆண்டு கொள்ளத்தக்க கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.